ரீசெண்ட் மந்தில் ஒரு பெரிய scam நடந்திருக்கு. அதுவும் ட்ரேடிங்கை வச்சு. Scam series பார்ட் ஃபோரில் trading scam. ரீசெண்டாக ட்ரேடிங் ஆப் மாதிரியே ரியலாக ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை இன்வெஸ்ட் பண்ணி ஸ்கேமும் பண்ணியிருக்காங்க. வெயிட் ப்ரோ, நான் வந்து அந்த மாதிரி ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ண மாட்டேன், அப்புறம் எப்படி என்ன scam பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு தான் ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க Facebook, Instagram, WhatsApp and Telegram இந்த மாதிரி நிறையா சோஷியல் மீடியாவில் ஃபேக் குரூப் கிரியேட் பண்ணுறாங்க, இன்வெஸ்டிங் குரூப்னு. அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அவங்க டெய்லி ப்ராஃபிட் பார்க்குற மாதிரி ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் இந்த மாதிரி ஃபேக் ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணுறாங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நமக்கு டெம்ட் ஆகி அந்த ஆப் லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆப்பையும் டவுன்லோட் பண்ணுவோம். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சசலாக ட்ரேடிங் ஆப் மாதிரியே இருக்கும். அதாவது ரியல் டைம் ட்ரேடிங் ஆப் மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மேலே போகிற மாதிரியே, அதாவது ரியல் டைமில் எப்படி வந்து மார்க்கெட் வந்து மேலே போகுது அதே மாதிரி உங்களுக்கு ஷோ பண்ணுது. ஷோ பண்ணதுக்கப்புறம் என்ன, நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியோ இல்லை நம்ம என்டையர் சேவிங்ஸையோ அதை இன்வெஸ்ட் பண்ணுவோம். இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய ப்ராஃபிட் வருது. ப்ராஃபிட் வர்றது போதும், நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் இந்த எரர் வருது. Withdrawal request failed due to tax non-compliance. Technical error. Please deposit a margin to unlock this fund. K Y C pending. Please pay fifteen thousand to complete withdrawal. நீங்க அவங்க கேட்குற அமௌண்ட்டையும் பே பண்ணிடுவீங்க. பே பண்ணதுக்கு அப்புறம் அந்த பர்சனுக்கு கால் பண்றீங்க, ஆனால் not reachable ஆகுது. அதுக்கப்புறம் அந்த குரூப்ல இருந்தும் உங்களை லெஃப்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும் அவங்க வந்து உங்களை scam பண்ணிட்டாங்கன்னு. இந்த ஸ்கேமில் மாட்டுறவங்கலாம் அன்எஜுகேட்டட் பர்சன் நினைக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. எல்லாருமே வெல் எஜுகேட்டட் பர்சன்ஸ். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தேழு வயசு software engineer twenty eight lakhs, microbiologist thirty nine lakhs, retired agriculture officer forty three lakhs and இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா Scientist ஒருத்தர் வந்து two point zero eight crore வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடன் வாங்கி இழந்திருக்காரு. எப்படி வந்து இவங்க ஸ்கேம்லாம் வந்து மாட்டுறாங்க? அவங்க எஃப்டி கூட கம்பேர் பண்ணுறப்ப fifteen to twenty percent return தரேன் நம்பி பேராசையில் மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேக் ப்ராஃபிட்டை வந்து டெய்லி அப்லோட் பண்ணுறது மூலமாக அவங்க சைக்காலஜியாக மேனிபுலேட் பண்ணுறாங்க. ஃபேக் ஆப்புக்கும் ரியல் ஆப்புக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் அதில் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிறாங்க. என்ன பண்ணால் இந்த ஸ்கேம்லேருந்து தப்பிக்கலாம்? தேர்டு பார்ட்டி ஆப் எதுவுமே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிராஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணதுனாலும் உங்களுக்கு வர ஓடிபி, உங்கள் பேன் நம்பர் அண்ட் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் monthly ten to twenty percent return தராது. அப்படின்னு தருதுன்னு சொன்னாங்கன்னா அவங்கள நம்பாதீங்க. நான் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க, அவங்கள நம்பாதீங்க. அதுக்கு பதிலாக SEBI register advisor and AMFI register advisor அவங்க மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. Viewers, be safe, be aware.